எது வெற்றி அப்படின்னா, மகிழ்ச்சியான மனிதராக நீங்கள் உங்களை காட்டிக்கொள்ள வேண்டும். அதுதான் வெற்றி. ஏன்னா வாழ்க்கையோட நோக்கமே என்ன தெரியுமா? மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான். அப்போ அப்படி அப்படின்னா நீங்கள் மற்றவங்ககிட்ட நீங்கள் உங்களை மகிழ்ச்சியான மனிதராக காமிச்சிக்கோங்க. ரொம்ப ஈஸி. மகிழ்ச்சியான மனிதராக பொய்யா காமிக்காதீங்க. ஒரு மகிழ்ச்சியாக மனி வாழ்வதற்கு மகிழ்ச்சியான மனிதராக நீங்கள் மற்றவங்ககிட்ட உங்களை காமிச்சிக்கிறதுக்கு நீங்கள் கடமைகளை செய்யணும். அந்த கடமையை செஞ்சால் தான் நீங்கள் மற்றவர்களின் பார்வையில் மகிழ்ச்சியான மனிதராக தெரிவீர்கள். அதுக்கு என்ன பண்ணணும்? மகிழ்ச்சியாக வாழணும்னா முதல்ல ஆரோக்கியம் தேவை. ஆரோக்கியம் தேவைன்னா உணவில் கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு தான் உங்களை மகிழ்ச்சியான மனிதராக உண்மையிலேயே வாழ வைக்கும். அது பிறருடைய பார்வைக்கும் தெரிய வைக்கும். அதனால் வந்து நீங்கள் ஒரு கவலைக்குரியவராக எப்போ இருப்பீங்கன்னா, நோய்களை தருகிற உணவுகள், நோய்களை தருகிற ஒரு பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை, இது உங்ககிட்ட இருந்ததுன்னா மற்றவர்களுடைய பார்வையில் நீங்கள் ஒரு கவலைக்குரியவராக மாறிடுவீங்க. அப்போ வந்து போதை பழக்கம், சிகரெட் பிடிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் உங்களை கவலைக்குரியவராக மற்றவங்க பார்வையில் தெரிய வைக்கும். ரொம்ப கவலையில் இருப்பவங்க தான் என்ன பண்ணுவாங்க, தண்ணி அடிப்பாங்க, தாடி வளர்த்துட்டு அல்லது சிகரெட் பிடிக்கிறது, எல்லாம் கவலைக்குரிய மனிதர்களின் அடையாளங்கள். அதனால் மகிழ்ச்சியான மனிதராக இது உங்களை மற்றவங்ககிட்ட காட்டாது. இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் தான். நீங்கள் வந்து தோத்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவரை பார்த்தா எப்பவும் கவலைக்குரியவராக தெரிகிறாரு, சிகரெட் பிடிக்கிறாரு, தண்ணி அடிக்கிறாரு அப்படின்னா அவர் தோத்துட்டாரு. மனித வாழ்க்கையின் லட்சியமான மகிழ்ச்சியாக வாழ்வது என்கிற அந்த லட்சியத்தில் அவர் தோற்றுவிட்டார் அப்படின்னு அர்த்தம். அதனால் நமக்கு எப்போ அவமானம் ஏற்படும் தெரியுமா? நாம் தோத்துட்டோம் அப்படின்னா, அதாவது நம்ம கவலைக்குரியவராக மற்றவங்க பார்வையில் நம்ம தெரிகிறோம் அப்படின்னா அப்போ நமக்கு அவமானம் ஏற்படும். இந்த சிகரெட்டெல்லாம் பிடிச்சாக்க, சிகரெட்டு மதுபானம்லாம் இந்த பழக்கம் இருந்தாலே என்ன ஆகும் அப்படின்னா, நாம் வந்து நம்ம தோ மகிழ்ச்சியை வாழ முடியாது. கவலைக்குரியவராக மற்றவங்களுக்கு காமிக்கும். மூளை வந்து சுருங்கிடும், பரந்த மனப்பான்மை ஏற்படாது, மரண பயத்தை ஏற்படுத்தும். இந்த சிகரெட்டு மதுபானம் எல்லாம் என்ன பண்ணும், சிகரெட் பிடிக்கிறது இதெல்லாம் வந்து மரண பயத்தை ஏற்படுத்தும். உங்கள் கண்களில் மரணம் தெரியும், மரணத்தின் பீதி தெரியும். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியான மனிதராக மற்றவங்க பார்வைக்கு தெரிய மாட்டீங்க. கவலைக்குரியவராக, பரிதாபத்திற்குரியவராக தான் மற்றவங்க பார்வையில் தெரிவிங்க. அப்படி மற்றவங்க நம்மளை பார்த்து பரிதாபப்படும் போது அது நமக்கு அவமானம். மற்றவங்க நம்மளை பார்த்து பொறாமப்படணும். அதாவது அப்படின்னா நம்ம மகிழ்ச்சியான மனிதராக வாழ வேண்டும். அதற்கு என்ன தேவை என்றால் உணவு கட்டுப்பாடு ரொம்ப தேவை. இப்போ சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா இது இதுவும் உங்களை கவலைக்குரியவராக மற்றவங்க பார்வைக்கு காட்டும். இதுவும் வந்து நோய்களை தரக்கூடியது, மரணத்தை மரண பீதியை தரக்கூடியது, மரண பயத்தை தரக்கூடியது. அதனால் இதெல்லாம் தவிர்த்து விட்டு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் ஆகிய உணவுகளை நாம் உணவாக சாப்பிட வேண்டும். வேக வச்சோ பச்சையாவோ உப்பு சேர்த்தோ சாப்பிடலாம். ஆனால் இதை தவிர வேறு அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இந்த உணவுகளை சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் கவலைக்குரியவராக மாறிவிடுவீர்கள். அதுபோல் வந்து பரிதாபத்திற்குரியவராக மாறிவிடுவீர்கள். போதை பழக்கம், சிகரெட்லாம் வந்துச்சுன்னா வெ வெட்ட வெளிச்சமாக தெரியும். உங்கள் கண்ணில் பீதி, மரண பயம். உங்கள் உங்களை பார்த்தாலே கவலையாக இருக்கார், பரிதாபத்துக்குரியவராக இருக்கார், ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதனால் அது மிகப்பெரிய அவமானம். அதுக்கு.